பெரும்பான்மையான அறிஞர்கள் எல்லாரும் சொல்றாங்க 8க்கு மேல தொழலாம் சொல்லி. ஒருவருக்கு 8 + 3 தொழுறதான் சிறந்ததா தெரியுதுன்னு சொன்னா தொழுங்க, தப்பு இல்லை. அதுதான் சுன்னாவுக்கு நெருக்கமானதுன்னு ஷேக் அல்பானி சொல்றாங்களா, ஏற்றுக்கொள்ளுங்க. ஆனால் உங்களுடைய புரிதல் இப்படி இருக்கும் என்பதற்காக 8க்கு மேல தொழக்கூடிய ஒருவரை வழிகேடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்? அந்த கருத்து வந்தது ஹதீஸிலிருந்து, ஹதீஸ் இல்லாம இல்லை. அந்த புரிதல் வந்தது ஆதாரங்களில் இருந்து. எனக்கு அந்த ஆதாரம் இப்படி புரியலையேன்னு சொன்னா அது உன் புரிதல், அவ்வளவுதான். அந்த ஆலிமுக்கு அந்த ஆதாரம் புரிஞ்சிருக்குன்னா அது அவர்களுடைய புரிதல், அவ்வளவுதான். இதுல பலம் உள்ளதா நீ எடுத்துக்கொண்டது உனக்கு பலம் உள்ளது, அவர்களுக்கு பலம் உள்ளதா எடுத்துக்கொண்டது அவர்களுக்கு பலம் உள்ளது. இதுல மறுமை வரைக்கும் யாரும் தீர்ப்பு சொல்ல முடியாது. எந்த ஆலிமும் இதுல தீர்ப்பு சொல்லல, இன்னைக்குள்ள தாய்களை தவிர, இன்னைக்குள்ள ஆலிம்களை தவிர நான் சொல்லல, இன்னைக்குள்ள தாய்களை தவிர, அழைப்பாளர்களை தவிர. நீ முஸ்லிம் சமூகத்தை இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாம் இதான் சத்தியம், இதான் சத்தியம், இதான் சத்தியம், மத்தெல்லாம் அசத்தியம், அவங்களோட பேசாதீங்க, சலாம் சொல்லாதீங்க, முகத்தை காட்டினா கூட திருப்பி போயிருங்க, பிதத்துவாதிகளை புறக்கணிக்கிற மாதிரி அவங்களை புறக்கணிக்கன்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு சொல்லி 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 வளர்க்கப்பட்டு மாற்று மத சகோதரனுக்கு பள்ளியில் நுழைய அனுமதி உண்டு, 8 தொழக்கூடியவனுக்கு பள்ளியில் நுழைய அனுமதி கிடையாது. மேலையா மேலையா? ரமதானுக்கு மட்டும் தொப்பி போடக்கூடியவருக்கு அனுமதி உண்டு, ரமதான்ல தொப்பி போடாம ஒரு பள்ளியில போய் தொழுத அனுமதி கிடையாது. போர்டு வச்சிருக்கீங்களா இல்லையா? வச்சிருக்கீங்களா இல்லையா? யாரும் எந்த வழிமுறை இது? இப்போ கற்றுக் கொடுக்கப்பட்ட கல்வி மறைக்கப்பட்டு இருக்கிறது. இது வேண்டுமென்று மறைக்கப்பட்டதா அல்லது தன்னுடைய கருத்தை நிலைநாட்டுவதற்காக மறைக்கப்பட்டதா அல்லாஹ் அறிந்தவன். ஆனா இந்த ஒரு செய்தியை மக்கள் மத்தியில போய் சேர்க்கல அடுத்த தலைமுறைக்கு. இந்த தலைமுறை எப்படி இப்படி பிரிஞ்சிட்டு நிக்குதோ அப்படிதான் அடுத்த தலைமுறை பிரிஞ்சிட்டு நிற்கும். இது பிரியப்பட வேண்டிய விஷயம் அல்ல. ஒன்று சேர்வதற்கு 1000 காரணங்கள் உண்டு, இதுவெல்லாம் பிரியறதுக்கு காரணம் இல்லை. உங்கள் வழியில சரின்னு தெரியுதா, அந்த இல்ம அவருக்கு சொல்லுங்க, தப்பு இல்லை, அழைக்காதீங்கன்னு சொல்லல. ஆனா அது சத்தியம், இது அசத்தியம் முடிவு செய்யறதுக்கு இது இல்ல விஷயம். இது ஹக்கு பாத்தில பிரிக்கிற விஷயம் இல்ல, இது புரிதல்களை பிரிக்கக்கூடிய விஷயம். நீங்க சொல்லக்கூடிய 8க்கு மேல தொழக்கூடாதுங்கிற கருத்து இப்ப என்ன கேட்பீங்க, ஏன் கருத்து என்னன்னு கேட்பீங்க. பல பேர் நினைப்பீங்க இவர் எப்படி தொழுவாருன்னு சொல்லி. அது இல்லைங்க முக்கியம். அப்படி 8க்கு மேல தொழலாங்கிற கருத்துல பெரும்பான்மையான உலமாக்கள் உண்டு. அப்ப நீங்க அதுல உள்ளவர்கள் எல்லாம் வழிகேடு என்றால் இவர்கள் எல்லாம் யார்?
சொல்லக்கூடாது. கண்ணியத்தை பேணணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல மதிப்பை பேணணும். அது உலமாக்கள் மத்தியில பின்னாடி நான் சொல்லுவேன், அது உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். இப்படிதான் எல்லா விஷயத்திலையும் சஹாபாக்கள் காலம் முதற்கொண்டு உலக பிறையா ஊர் பிறையா கருத்து வேறுபாடு இருந்துச்சு. இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு ஆரம்பிச்ச விளக்கம் இல்ல. தமிழ்நாட்டுக்கு புதுசு, 10 வருஷம் முன்னாடி வந்தது. நாங்க எல்லாம் ஒரு பெருநாள் தானே தொழுதுட்டு இருந்தோம் 10 வருஷம் முன்னாடி. இப்பதானே 4 பெருநாள் தொழுறோம் சொல்லி நம்ம இப்ப சொல்றோம். ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி அரபு உலகத்திலே சாதாரணம். அவ்வளவு உலமாக்கள் இதை பிரிஞ்சிருந்தாங்க, சஹாபாக்கள் பிரிஞ்சிருந்தாங்க இந்த கருத்துல. இது சத்தியம் வழிகேடுன்னு பிரிக்கல, இதனால சமூகம் பிளந்து கிடக்குன்னு சொல்லல. அது ஒரு புரிதலா பார்த்தாங்க. ஆதாரங்களை புரிந்து கொள்றது. ரெண்டு பேருக்கும் ஒரே ஹதீஸ் தான் ஆதாரம். பிறையை பார்த்து நோம்பு வைங்க, எந்த பிறையை பார்க்கிறது? இப்போ புரிதல வரக்கூடிய வேறுபாடு இது வரத்தா செய்யும். இப்படி எல்லா மசாலாவுடைய விஷயத்திலும் கருத்து வேற்றுமை வரும். எல்லா கருத்தையும் ஒன்னாக்கணும்னு நினைச்சா அது முடியாது. ஒன்னாக்கலாம், என் ஜமாத்து தான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா ஒன்னாக்கலாம். இல்ல ஒருத்தர் வழிகேடன் நிரூபிக்காம ஒன்னாக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக. இல்முக்கு ஆதாரங்கள் மட்டும் போதாது. ஒரு சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு ஆதாரங்கள் மட்டும்.